காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. ஆமாங்க, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நொடிப்பொழுதில் நீக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறார் அப்படின்னா அது நம்மளுடைய கலியுக கடவுள் கந்த கடவுளை தவிர வேற யாரும் இருக்க மாட்டாங்கங்க. அத்தகைய சக்தி வாய்ந்த கந்த கடவுளை வழிபட வேண்டிய மிக முக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு வைகாசி மாதத்தோட தேய்பிறை சஷ்டி திதி இன்று மாலை மூன்று இருபத்தாறு மணி முதல் ஆரம்பமாகிறது. காலையிலிருந்து என்ன திதி இருக்குது அப்படின்னா தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது. மூன்று இருபத்தாறு மணிக்கு மேலே நம்மளுக்கு வந்து சஷ்டி திதி அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. வைகாசி செவ்வாய்க்கிழமையில சஷ்டி திதி ஒன்றாக சேர்ந்து வரும்பொழுது அந்த நேரத்தில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையை நம்ம எக்காரணம் கொண்டும் தவறவிடக்கூடாது. அத்தகைய ஒரு நல்ல அற்புதமான அருமையான வாய்ப்பு இன்று இரவு நம்ம அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது. எனவே அந்த ஒரு மணி நேரத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரை, சஷ்டி திதி, வைகாசி செவ்வாய் இந்த மூன்று அமைப்பும் சேர்ந்து வரக்கூடியது இன்று இரவு வரக்கூடிய அந்த ஒரு மணி நேரம். அந்த ஒரு மணி நேரத்துல நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும், செவ்வாய் கிரகத்துக்கு தொடர்பான என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குதோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முருக கடவுள்கிட்ட ஒரு எளிமையான ஒரு வழிபாடு தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் காலையிலேயே வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சிருப்பீங்க, அல்லது மாலை நேரத்துல செய்யலாம்னு நினைச்சிருப்பீங்க, அல்லது இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையிலையும் நீங்க செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்ப நம்ம செய்ய போற இந்த வழிபாடு வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த வழிபாடு. யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள், அதாவது நிலம் வாங்க முடியல, அல்லது வாங்கிய நிலத்தை என்னால் விற்க முடியல, வீடு கட்ட முடியல, இல்ல கட்டின வீட்டுக்கு யாரும் வாடகைக்கு வரல, அல்லது வாடகையில இருக்கிறவங்க ரொம்ப நான் வருஷமா காலி பண்ணணும்னு சொல்றோம், அவங்க காலி பண்ணிட்டு போக மாட்டேங்கிறாங்க, அல்லது என்னுடைய இடம் வந்து வழக்குல சிக்கி இருக்குது, அந்த வழக்குல இருந்து அது விடுபடணும், அல்லது என்னுடைய இடம் வந்து என் கூட பிறந்தவங்க எனக்கு தரமாட்டேங்கிறாங்க, அந்த சொத்து பிரச்சனையில சிக்கி இருக்குது அப்படின்னு நிலம் சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, தோப்பு, வீடு, ஃப்ளாட்டு, அது தொடர்பான என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை உடனுக்குடன் முடித்து தரக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் முருகர் மட்டும்தான். அதனால முதல்ல வந்து நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் செய்யலாம். அடுத்தது நோய், தீராத நோயினால் நோயினால் அவதிப்படுபவர்கள் அந்த நோய் தீரணும், எதெல்லாம் நம்மளை விட்டு போகணும்னு நினைக்கிறோமோ அதற்காக நம்ம இன்று இரவு வழிபாடு செய்து கொள்ளலாம். எதிரி தொல்லை இருக்குது, அப்புறம் வழக்குல வந்து சிக்கி இருக்கிறேன், அந்த வழக்கு சீக்கிரமா தீரணும் அப்படிங்கிறவங்க தங்களுடைய வேண்டுதலை வைக்கலாம். அதை மாதிரி கடன் பிரச்சனை, பண பிரச்சனை இருக்குது, வறுமையில் நாங்கள் கஷ்டப்படுறோம், பணப்பிரச்சனை அப்படிங்கிறது எங்களை விட்டு போகவே மாட்டேங்குது, கடன் மேலே கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது, சம்பாதிக்கிற பணம் முழுவதும் வட்டி கட்டியே சரியாக போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடை வந்து இன்று இரவு தவறாமல் செய்யுங்க. இந்த பதிவை பார்த்த உடனே இந்த பதிவை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வைகாசி மாதம் அப்படிங்கிறதே முருகனுக்கு உகந்த மாதம், முருகன் அவதரித்த மாதம். அந்த மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியில நம்மை விட்டு தேய்ந்து போக வேண்டிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம தேய்ந்து போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் தீரும். அதை மாதிரி குழந்தை பிறப்புல இருக்கக்கூடிய சிக்கல், தடைகள், அதை மாதிரியான பிரச்சனைகள் வந்து தீரணும், திருமண தடை தீரணும், வேலை கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடை நீங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும். அந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள், இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், தங்களோட உடல்ல இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் எல்லாரும் அந்த நோயெல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இன்று இரவு அந்த ஒரு மணி நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த நேரம் செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த ஓரை சாஸ்திரம் அறிஞ்சவங்க, முழுவதும் அறிஞ்சவங்களால யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இன்று வரக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரையை யாருமே தவற விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாளைக்கும் சஷ்டி திதி இருக்குது. ஆனா நாளைக்கு புதன்கிழமையில வர செவ்வாய் ஹோரையில செய்வதை விட செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஹோரையில செய்வது நமக்கு இன்னும் கூடுதல் பலன்களை தருங்க. இந்த வைகாசி தேய்பிறை சஷ்டி திதியானது இன்று செவ்வாய்க்கிழமை மூன்று இருபத்தாறு மணிக்கு ஆரம்பித்து நாளை புதன்கிழமை இருபத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்று ஐம்பத்தொம்போது மணி வரை இருக்கின்றதுங்க. ஸோ நீங்கள் சஷ்டி திதிக்கான வழிபாடு செய்யறதுனா நீங்கள் இந்த நேரத்தில் என்ன வழிபாடு செய்யணுமோ அதை வந்து நீங்கள் செய்து உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கலாம். இன்று இரவு எட்டு டு ஒன்பது அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த வழிபாட்டுக்கு தேவையானது இந்த ஒரு பொருள் தாங்க. பிரிஞ்சி இலை அல்லது பிரியாணி இலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். இன்னைக்கு அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. அதை மாதிரி மாதவிடாய் தீட்டுக்காரங்க, பிறப்பு இறப்பு தீட்டு உள்ளவர்கள் அவர்களும் வந்து இதை செய்யக்கூடாதுங்க. ஸோ அதை நீ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தவங்க வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, தனித்தனியாக அவர்களுடைய கோரிக்கையை இதில் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எழுதலாம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இலையில் எழுதுவது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு கோரிக்கையை தான் எழுதணும். ரெண்டு மூணெல்லாம் வந்து ஒரே இலையில் எழுதக்கூடாது. இப்போ ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா இப்போ பெண்ணுக்கு திருமண தடை நிறைய இருக்குது அப்படின்னா அந்த தடை நீங்கிறதுக்கு எழுதலாம். அதை மாதிரி ஆண்கள் அவங்களுடைய கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காக எழுதலாம். எந்த பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை உங்களை விட்டு போகிறதுக்கு சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தையில் அந்த பிரச்சனையை நீங்கள் குறிப்பிட்டு எழுதுங்க. எழுதிட்டு அந்த இலையை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகன் சிலைக்கோ படத்திற்கோ கீழே வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பிரார்த்தனை செய்வதற்கு முன்பு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. ஏன்னா என்னுடைய பிரச்சனை எனக்கு வந்து சீக்கிரம் என்னை விட்டு போகணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. சிகப்பு நிற பேனாவோ ஸ்கெட்சோ அல்லது மார்க்கரோ இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஆனால் சிகப்பு நிறம் தான் வந்து இருக்கணும். நிறைய பேருக்கு வந்து இலை முழுவதுமாக கிடைக்கிறது கிடையாது. கொஞ்சம் பிஞ்சு போய் அல்லது வந்து உடைஞ்சு அதை மாதிரி தான் இருக்குது. அதை மாதிரியான இலை இருந்தாலும் பரவாயில்ல. இதை வந்து நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு இதில் எழுதிடுங்க. கடன் அப்படின்னா கடன் எழுதுங்க, நோய்னா நோயின்னு எழுதுங்க, வழக்குனா வழக்குன்னு எழுதுங்க. எழுதிட்டு இல்லை வேற ஏதாவது தடை அப்படின்னு இருந்ததுன்னா தடை அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு இதை நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு இதை வந்து அப்போவே அந்த ஒரு மணி நேரத்திலேயே நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு இதை வந்து எரிச்சிடலாம். அந்த தடையெல்லாம் உங்களை விட்டு போன மாதிரி அதை வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிறீங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பல் இருக்குது இல்லையா, முழுவதுமாக எரியணும். கொஞ்சம் எரிஞ்சால் கூட ம மறுபடியும் நீங்கள் அகலில் காமிச்சு முழுவதுமாக எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து நீங்கள் கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணி விட்டுடலாம். அல்லது காற்றுல வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் போயிட்டு ஊதி விட்டுடலாம். அந்த சாம்பல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பிரச்சனையை சரி செய்யுமாறு பிரபஞ்சத்திற்கு அது வந்து ஒரு கட்டளை இடுறோம் நம்ம. இந்த இலை மூலமாக நம்மளுடைய கோரிக்கையை எழுதி முருகன் காலடியில் வச்சு வேண்டிட்டு நம்ம அந்த சாம்பலை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுறோம். ஸோ இதை வந்து அனைவரும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. அதனால் எல்லாருமே செஞ்சு பயனடைங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.